தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
என்னானு ஐஷு உங்க அம்மாவே ஆளக்கானா?
அம்மாவும் அப்பாவும் இப்போதான் சரண் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஐஷு அக்கா வெளியே போனா, எங்கே போனான்னு தெரியலத்த.
ஓ, அதனால தான் ஃபோன் பண்ணி விஜயாக்கா வீட்டுக்கு போக சொன்னாங்களோ? இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது நீ மட்டும் தனியாக உட்காந்துருக்க.
ஏன் அனு, நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரகு தம்பி எது வீட்டுக்கு வந்தாரா இல்லையா? ம் இன்னும் வரலத்த. இனிமே தான் வருவேன்னு கால் பண்ணா, எப்போ வருவான்னு தெரியல.
ஏனு உனக்கும் உன் மாமியாவுக்கும் எதுவும் பிரச்சனையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையத்த.
அப்புறம் ஏன் நான் வளகாப்புல மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தா?
ஒருவேளை சின்ன பொண்ணத்தை அத்தை பேசுனதை கேட்டிருப்பாங்களோ? என்ன அனு, நீயா வாய்க்குள்ள என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லத்த. என்னத்த அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
அது இல்லம்மா அனு, இப்போ வரை நீயே பார்க்க சின்ன பொண்ணா இருந்த, திடீர்னு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இப்போ உனக்கே ஒரு பாப்பா வரப்போகுது.
ஏன் அனு, நீ ரொம்ப அமைதியான பொண்ணாக இருப்ப, அவ்வளோவா யார்கிட்டையும் பேசவும் மாட்ட. அப்புறம் எப்படி ரகுவை மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண? அதை கொஞ்சம் சொல்லேன்.
ஏன் நாலு முடி, அதை தெரிஞ்சு நீ என்ன செய்ய போற?
ம் போர் அடிக்குதுல, அதையாவது கேட்போம். நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போட்டுட்ருக்கீங்க? நானே சொல்கிறேன். ஒரு நாள் காலேஜ் கிரவுண்டில் நான் தனியாக நின்றுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு திரும்பி பார்த்தா கௌதம். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. அப்போ தான்,
யார் இந்த பொண்ணு புதுசா நிக்கிறா? ஆமா, யாரு நீ? இந்த காலேஜுக்கு புதுசா?
ம் ஆமாம் சீனியர்.
இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகா இருக்கா. ஆமா, உன் பேர் என்ன?
அ அ அனு.
உன் பேரை கேட்டா ஆனா ஆவனான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உன்ன மாதிரியே உன் பேரும் ரொம்ப அழகா தான் இருக்கு.
நான் நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
நான் பேசிக்கிட்டே இருக்கேன், கிளாஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்க. நான் பேசி முடிக்கிற வரை இந்த இடத்த விட்டு நீ நகரக்கூடாது.
இல்லை, எனக்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஏய், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, போகக்கூடாதுன்னா போகக்கூடாது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆமாம், அந்த கௌதம் யாரு?
ம் இது ரொம்ப முக்கியம்.
நீ பேசாமல் இருட்டி. அது வேற யாரும் இல்லத்த, சரணோட அண்ணன். ஓ அப்படியா, சரி சரி, நீ கண்டினியூ பண்ணு. மேம் பார்த்தா திட்டுவாங்க சீனியர், நான் போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ நில்லு. நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல.
இல்லை, அது அது வந்து சீனியர், நான்
வாயை மூடு.
அப்போ தான் அந்த இடத்துக்கு ரகு வந்தான். ஆ ரகு வந்து
ஹலோ, எஸ்கியூஸ் மீ, இங்கே என்ன நடக்குது
அப்படின்னு கேட்டான்.
இவனா?
ஒருத்தனையே என்னால் சமாளிக்க முடியாது, இதில் அவனும் வந்துட்டானா எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல ரகு நான் நினச்ச மாதிரி இல்லை. ஆ அப்புறம் என்ன நடந்துச்சு?
என்ன சார், ஒரு பொண்ணு தனியாக நின்றக்கூடாதே?
டேய் ரகு, உனக்கு தேவையில்லாத விஷயத்துல தலையிடாத, பேசாம போயிரு சொல்லிட்டேன்.
ஓ அப்படிங்களா சார், சரி சரி வாங்க, அப்போ சார்கிட்டயே போய் பேசலாம்.
என்னது சார் கிட்டயா?
ஆமா.
ஐயோ, அந்த ஆளு நமக்கு அட்வைஸ் பண்றேன்ற பேர்ல அறுத்து தள்ளிடுவான். வேணாம் வேணாம், பேசாம போயிடலாம். இந்த பொண்ணை அப்புறமா பாத்துக்கலாம்.
என்னடா அப்படியே நிக்கிற? வா போலாம்.
டேய் ரகு, உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன்.
சரி சரி பார்த்துக்கலாம் போ.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
பரவாயில்லைங்க. நீங்கள் இந்த காலேஜுக்கு புதுசா?
ம் ஆமாம்.
ஆ அப்புறம் மிஸ்
அனு.
ஆ அனு, இங்கே பாருங்க அனு, இவங்கிட்ட எல்லாம் கொஞ்சம் பார்த்தே இருங்க சரியா? இப்படியே பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பான்.
ம் சரிங்க.
பா என்ன கண்ணுடா.
என்னாச்சு?
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு. தேவதை அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம்.
என்ன இப்போ யாரை பார்த்து பாடுனீங்க?
ஏங்க இது என்னங்க வம்பா போச்சு? பாட்டு தானங்க பாடுனேன். நீங்கள் இன்னும் போகலையா? நீங்கள் போயிட்டீங்கன்னு தான் நான் பாட்டு பாடிட்டு இருந்தேன்.
ஓ சாரி சாரிங்க.
ம் பரவாயில்ல. எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறக்கும் போது, அடி எங்கேயோ பிறந்தாய் எங்கேயோ வளர்ந்தாய், என் கண் முன்னே நீயே வந்தாய்.
இவன் பாட்டு தான் பாடுறானா இல்லை நம்மளை பார்த்து தான் பாடுறானா? ம் ஒன்றுமே புரியலை.
டேய் இங்க என்னடா மச்சான் பண்ற? டேய் ரகு, இவனுக்கு என்னாச்சு? கூப்பிட கூப்பிட காதே கேட்காம நிக்கிறான். ரகு ஏன்டா கத்துற? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேட்டேன். பார்த்தா தெரியல, சும்மா தான் நிக்கிறேன். அதுதான் இங்க என்ன நிக்கிறேன்னு கேக்குறேன். அதுவா ஒரு பொண்ணுடா. டேய் என்னடா செம்மையா இருந்தா. ஆ அப்புறம் அவ கண்ணு இருக்கே கண்ணு அவ்வளோ அழகா இருந்துச்சு. அவ கண்ணுல ஏதோ ஒரு பவர் இருக்குடா. ம் அது என்ன பவரா வேணாலும் இருக்கட்டும், வா போலாம். <laughs> சரி போலாம்.
ஓ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கானு.
ம் அவங்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி ராகுவும் அந்த வேலை தான் பார்த்துருக்கான்.
இன்ட்ரெஸ்டாக இருக்கானு உங்கள் காதல் கதை. ம் சொல்லு சொல்லு, அடுத்து என்ன நடந்துச்சு?
ஏ நாலு முடி போதும் போதும், மிச்சத்தை அப்புறமா கேட்டுக்கலாம். அவளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். புள்ளத்தாச்சி பொண்ணு வேற. உன் வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு சரியா?
ம் சரி சரி.
அனு நாலு முடி சொன்ன மாதிரி ஓ lovestory இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு, அப்புறமா சொல்லு.
ம் சரித்த.
என்ன சொல்லணும்?
ரகு.
இல்லை என்னமோ சொல்லணும்னு சொன்னீங்களே, அதான் என்ன சொல்லணும்னு கேட்டேன். <laughs> அது ஒன்றும் இல்லை ரகு.
அச்சச்சோ ரகு தம்பியா?
இவங்களுக்கு என்னாச்சு?
எனக்கு வெக்கமாக இருக்கு.
ஏன் நாலு முடி உனக்கு எதுக்கு வெக்கமா இருக்குன்ற?
அதெல்லாம் அப்படித்தான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரகு, உன்னோட லவ் ஸ்டோரியை கேட்டுக்கிட்டு இருந்தோம், அதான் நாலு முடிக்கு வெக்கம் வந்துருச்சான். <laughs> அப்போ வீட்டில் இந்த கதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பின்ன போர் அடிக்குதுல்ல, அதான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஹலோ நாலு முடி சிஸ்டர்,
ம்
எங்க கதையை கேட்டு நீங்க எதுக்கு வெக்கப்படுறீங்க? எங்க காதல் கதையை சொல்லும்போது அணு வெக்கப்படுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா நீங்க எதுக்கு? இப்போ ரெண்டு போடு போட போறேன் பாரு இவளை. சரி அனுமா, நாங்கள் கிளம்புறோம். அதான் ரகு தம்பி வந்துட்டார்ல, அம்மா வர வரைக்கும் ரகு இருப்பாரு, சரியா?
ம் சரித்த.
ஆ அப்புறம் அனு.
என்னன்னு சொல்லுங்க.
ரகு போனதுக்கப்புறம் சொல்லு, இன்ட்ரெஸ்டாக இருக்கு உன் கதையை கேட்போம். என் லவ் ஸ்டோரியை கேட்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க. ஆமாம்.
ம் சரித்த, அப்புறமா சொல்கிறேன்.
சரி தம்பி, கிளம்புறோம். ஆ சரி சரி. என்ன அப்படி பார்க்குறீங்க?
குறும்புக்கார பையன்.
என் நாலு முடி.
இவ ஒருத்தி. சரி அனு, அப்புறமா வரேன்.
ஏய், அப்படி என்னடி சொல்லிக்கிட்டு இருந்தா இப்படி வெக்கப்பட்டுட்டு ஓடுறாங்க?
அதுவா, நான் முத முத உன்னை பார்த்தேனே, அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ அதுவா? ம், அப்போ பார்த்த மாதிரியே உன் கண்ணு இப்போவும் அழகாக தான் இருக்கு.
டேய் போடா.
<laughs> என் பொண்டாட்டிக்கு வெக்கத்தை பாருங்கப்பா.
எங்கே என்னை பார்க்க வரமாட்டேயோன்னு நினச்சேன்.
உன்னை பார்க்காம இருப்பேன் நாடி. என் செல்ல பொண்டாட்டியை பார்க்கறத விட எனக்கு என்ன வேலை இருக்கு?
அப்போ நீ தான் சொன்ன வரமாட்டேன்னு.
அது அப்படிதான், சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியுமா? உன்னையும் நம்ம செல்ல பையனையும் பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது. அதனால தான் உடனே வந்துட்டேன்.
ம் நீ ஒன்றும் எனக்காகலாம் வரல, என் வயிற்றுல இருக்கிற உன் பையனை பார்க்கறதுக்காக தானே வந்த.
ஏய் அதெல்லாம் இல்லடி பொண்டாட்டி.
ஆ என்ன சொன்ன?
அதெல்லாம் இல்லைன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
ம், என்ன சொன்னேன்? என் பையனா?
இல்லை இல்லை, அதுக்கப்புறம்.
ஓ பொண்டாட்டின்னு சொன்னேன்.
என்ன ரொம்ப நாள் கழிச்சு சார் பொண்டாட்டின்லாம் சொல்கிறீங்க?
நீ என்னடி எப்படி சொன்னாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்க.
சரி ரகு, என்னை எப்போ நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிற?
அதான் அத்தை நீ இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்கல்ல. அம்மா வீட்லேயும் நீ தனியாக தான் இருக்கணும். பிரசவம் வரை நீ இங்கேயே இரு அனு, அதுதான் சேஃப்டியாக இருக்கும். நானும் ஒர்க்குக்கு போயிடுவேன், நீ மட்டும் தனியாக எப்படி இருப்ப?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன் ரகு, என்னை கூட்டிகிட்டு போ. என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியலடா.
எனக்கு மட்டும் உன்னை விட்டுட்டு இருக்க முடியுமா? ஆனால் இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, தனியாக இருக்க முடியாது அனு. நான் சொல்கிறத கேளு. பிரசவம் வரைக்கும் நீ இங்கேயே இரு, சரியா? நான் எப்பவும் போல் உன்னை வந்து பார்த்துட்டு போகிறேன். வேணும்னா கூட சொல்லு, உன் கூடவே இங்கேயே இருக்கேன்.
நிஜமாவா?
ம் ஆமாம், என் பொண்டாட்டி கூடவே இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான்.
<laughs>
ம், நீ இப்படியே எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ம். வித்யாவை போய் பார்த்தியா?
இல்லை, இனிமே தான் போகணும். வித்யாவும் என்ன பண்றான்னு தெரில. ஆமாடி பொண்டாட்டி, நீ மட்டும்தான் தனியா இருக்கியா? அத்தை எங்க போனாங்க?
சரண் வீட்டுக்கு போனாங்க, இன்னும் வரல. அக்கா வெளியே போனா, அவளையும் காணோம்.
ம், உங்க அக்கா தானே, எங்க போயிருக்க போறா? சரண் கூட தான் இருப்பா.
அதனால தான் சின்ன பொண்ணத்தையும் வசந்தி அத்தையவும் அம்மா இங்கே இருக்க சொன்னாங்க.
பாத்தையானு, நீ இங்க தனியா இருக்கக்கூடாதுன்னு தானே அத்தை அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போனாங்க. இதே இது நம்ம வீட்டிலனா நீ தனியா தானே இருக்கணும்.
ம், அதுவும் சரிதான். இவன் ஏன் நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்? என்னால் இவன் கூட பேசாமல் பார்க்காம இருக்கவே முடியல.
அனு, உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான் என்னாலும் உன்னை பார்க்காம இருக்க முடியல. I love you D பொண்டாட்டி. ம்.
I love you Doda புருஷா.
டேய் செல்லக்குட்டி, அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. எப்போதான் இவனை நம்ம கையில் வாங்கி கொஞ்சம் போகிறோமோ தெரியல.
அதுக்கெல்லாம் டைம் இருக்குடா.
வேகமாக பெத்து குடுடி. என் செல்லக்குட்டியை கையில் வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
ம், ரொம்ப தான் ஆசை.
உன்னையும் என் பையனையும் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும், அதுதான் என்னோட ஆசை. சரி அனு, எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, ஒர்க்குக்கு வேற போகணும், வித்யாவையும் பார்க்க போகணும். அப்போ நான் கிளம்பட்டுமா?
டேய் புருஷா, இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் என் கூட இரு.
<laughs> இருந்துட்டா போச்சு.